அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவ வழிபாட்டு, அதாவது சிவ பக்தர்கள் கூறிய மிகவும் முக்கியமான ஒரு பதிவுங்க. அனைவருமே பதிவை முழுமையாக கடைசி வரை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மாசி மாதத்துல வரக்கூடிய மாசி மகம் என்பது அந்த நாள் என்னைக்கு வருகிறது, அந்த நாளில் நாம என்ன செய்தால் ஏழு ஜென்ம பாவங்கள் முழுவதுமாக தீரும் என்பதை பற்றியும், மாசி மாதம் என்பது ஒரு சிவ வழிபாட்டுக்குரிய மாதமாகும் என்பதால இந்த மாதத்தில் நாம செய்யக்கூடிய வழிபாட்டால் புண்ணிய பலங்களையுமே பல பிறவிகளில் செய்த பாவங்களிலிருந்து விடுபட்டு நல்கதி அடையவும், பாவங்கள் மற்றும் தோஷங்களால் நமக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து நாம முழுவதுமே விடுபடவும் இந்த மாதம் ஏற்ற மாதமாக இருப்பதால இந்த மாதத்தில் வரும் மற்றொரு சிறப்புக்குரிய நாள் என்று பார்த்தா மாசி மகங்க. இந்த மாசி மகம் என்பது வருகிற புதன்கிழமை, அதாவது பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வர இருக்கிறதுங்க. அன்றைய தினம் அனைத்து கோவில்களிலுமே தீர்த்தவாரி உற்சவம் என்பது மிக விமர்சையாக நடைபெறுங்க. இந்த நாளில் மனிதர்கள் மட்டுமின்றி நாம எல்லா தெய்வங்களுமே புனித நீராடுவதை ஒரு வழக்கமாகவே நாம வச்சிருக்காங்க. இப்படி மாதங்களில் தமிழ் மாதங்களில் ஒன்பதாவது மாதமாக வரும் மாசி மாதத்திற்கு பல சிறப்புகள் உண்டுங்க. அதுல முதன்மையானதாக இருப்பது மகா சிவராத்திரிங்க. அதை தொடர்ந்து மிகவும் சிறப்புக்குரிய ஒரு புண்ணிய நாளாக சொல்லப்படுவது இந்த மாசி மகம். இந்த மாசி மாதத்துல மகம் நட்சத்திரம் வரும் நாளை தான் மாசி மகம் என்று நாம கொண்டாடுகிறோங்க. இது வந்துட்டு பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை பெற்ற நாள் என்பதாலும் பாவங்களை அறவே நீக்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை தரும் மாதம் என்றே நாம வந்து அதை சொல்லலாம். இந்த நாளில் கும்பகோணம் மகாமகம் குளத்துல புனித நீராட ஏராளமான பக்தர்கள் அங்க வந்து குவிவது ஒரு வழக்கமாகவே வச்சிருக்காங்கங்க. இப்படி இந்த மாதம் மாசி மாதத்தை இன்னொரு பெயர் சொல்லி அழைப்பாங்கங்க. அது அனைவருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. இந்த பதிவை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மாசி மாதத்தை கடலாடும் மாதம் என்றும் நாம சொல்லுவாங்கங்க. அது எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சகோதர சகோதரிகளே. இந்த மாதத்துல புண்ணிய நதிகள், கோவில், குளம், கடல் என எங்கு சென்று புனித நீராடினாலும் அது வந்து ஒரு மகத்தான ஒரு பலனை தருவதுடன் நம்முடைய பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடியதாகுங்க. கங்கை நதியை தன்னுடைய பாவத்தை குறைத்து தன்னுடைய புனித தன்மையை மீட்டெடுக்கும் நாள் என்று சொன்னால் இந்த மாசி மகம் தாங்க. இந்த நாளில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளிலுமே கும்பகோணம் மகாமகம் குளத்துல எழுந்தருள்வாங்க என்பது ஒரு ஐதீகம். அதனாலதான் இந்த நாளில் நாமும் சென்று அங்கே நீராடினால் நம்முடைய பாவங்களும் நீங்குவதுடன் கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளின் ஆசியுமே நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் என்று சொல்லலாங்க. இந்த மாசி மகத்துல நடந்த நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தோம்னா, தட்சனின் மகளாக அம்பிகை அவதரித்தது இந்த மாசி மகம் தினத்தில் தாங்க. அதாவது குழந்தை இல்லாத தம்பதிகள் மாசி மகம் அன்று புனித நீராடினால் அவர்களுக்கு புத்திய பேரு, அதாவது புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க.
சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் இந்த நாளில தான். அதாவது இது சிவபெருமானையும் அம்பிகையுமே வழிபடுவதற்கு உரிய ஏற்ற நாள் என்றே நாம இதை சொல்லலாங்க. இந்த நாள்ல முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் அளிப்பதும் பல ஜென்ம பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க செய்யும் என்ற ஒரு முக்கியமான ஒரு அற்புதமான நாள் என்றால் இந்த மாசி மகம் தாங்க. இந்த நாளை நீங்கள் யாருமே தவற விடாதீங்க. மாசி மகம் அன்றுதான் நம்ம முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாகவே நம்ம புராணங்கள்ல சொல்லப்படுகிறதுங்க. அதே போலதான் பாதாள உலகத்துல இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் இந்த மாசி மகம் நாள்ல தாங்க. அதனாலதான் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், நம்மளுடைய முன்னோர்கள், குலதெய்வம் என எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நாம வழிபடலாம். மாசி மகம் அன்று விரதமிருந்து வழிபடுவதால சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. இந்த ஆண்டும் மாசி மகம் மாசி மகம் என்பது மார்ச் பன்னிரெண்டாம் தேதியன்று புதன்கிழமை மாசி மகம் ஒரு சிறப்பான நாளாக அமைகிறதுங்க. அன்றைய தினத்துல அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி மூணு நிமிடத்துல துவங்கி மார்ச் பதிமூணாம் தேதி அதாவது வியாழக்கிழமை காலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை மகம் நட்சத்திரம் உள்ளதுங்க. அதே போல மார்ச் பனிரெண்டாம் தேதியும் காலை பத்து மணி ஐம்பது நிமிடத்தில் துவங்கி சதுர்த்தசி திதி உள்ளதால சிவபெருமான் வழிபாடு செய்வது மிகவும் உகந்த நேரமாகுங்க. சதுர்த்தசி சிவனுக்குரிய திதி என்றே சொல்லலாம். இந்த திதியில வழிபடுபவர்களுக்கு சிவபெருமானின் அருளும் பாவங்களிலிருந்து விடுதலையும் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. முடிந்தவர்கள் அனைவருமே அருகிலுள்ள நீர்நிலைகளுக்கு சென்று புனித நீராடுவது ரொம்பவும் ஒரு விசேஷமானதாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவருமே இதை இந்த பதிவை பார்த்து பலனடையட்டும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான துர்கா தேவி.